எங்கள் தேசம். எங்கள் தேசம் இந்திய தேசம் வாழ்க வாழ்க வாழ்கவே. இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் எங்களின் சகோதரர்கள். எங்கள் தேசம் இந்திய தேசம் வாழ்க வாழ்க வாழ்கவே. வேறு வேறு வண்ணப் பூக்கள் சேர்ந்த வாச மாலை நாங்கள். வண்ணம் வேறு வேறென்றாலும் வாசம் என்றும் ஒன்றுதான். எங்கள் தேசம் இந்திய தேசம் வாழ்க வாழ்க வாழ்கவே. கங்கை யமுனை பிரம்மபுத்திரா கிருஷ்ணா காவேரி சென்று சேரும் கடலில் என்றும் நீரின் தன்மை ஒன்றுதான். எங்கள் தேசம் இந்திய தேசம் வாழ்க வாழ்க வாழ்கவே. சீக்கிய சகோதரர்கள் சிந்தும் ரத்தம் இந்திய ரத்தம். பன்னீர் தந்த காஷ்மீர் ரோஜா கண்ணீர் சிந்தும் காட்சி வேண்டாம். எங்கள் தேசம் இந்திய தேசம் வாழ்க வாழ்க வாழ்கவே. பேசும் மொழியும் வாழும் இடமும் வேறு வேறு ஆனால் என்ன? பாசம் பண்பு பசியும் உணர்வும் தேசம் முழுவதும் ஒன்றுதான். எங்கள் தேசம் இந்திய தேசம் வாழ்க வாழ்க வாழ்கவே.